திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழக துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலினின் 48வது பிறந்தநாளை முன்னிட்டு நெல்லை மாநகர திமுக சார்பில் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மாநகர திமுக செயலாளர் சுப்பிரமணியன் தலைமையில் பாளையங்கோட்டை பகுதி செயலாளர் அண்டன் செல்லத்துரை முன்னிலையில் 15 குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாநகர துணை செயலாளர் அப்துல் கையூம், நெல்லை பேட்டை பகுதி செயலாளர் நமச்சிவாயம் கோபி, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் வழக்கறிஞர் வில்சன் மணித்துரை, மாநகர இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் வழக்கறிஞர் ஆலிப் மீரான், வழக்கறிஞர் இனியன், மகளிர் அணி பத்மா சவுந்தரம், நர்மதா அணி ரெக்லாண்ட் டவுன் வட்ட செயலாளர் கதிரேசன், வழக்கறிஞர் அணி அருள்மாணிக்கம், சுந்தர் வட்ட செயலாளர் ராபர்ட் செல்லையா, கோட்டூர் மீரான், எஸ். எஸ். முத்து, மாநகர பிரதிநிதி வேங்கை வெங்கடேஷ், சித்திக், அவதார் ஷாஜஹான் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.